வலிகள் வந்து குறையும்.
ம்.
அது
இல்லை, முதல்ல இருந்து சொல்லுங்கள், முதல்ல.
ஆ. சிவன் சம்பா. உங்க பேர் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
நம்ம என்னுடைய பேர் வந்து கருணாநிதி, அப்பா பேர்
ம். ம்.
பூபால், வெள்ளாளப்பட்டி வில்லேஜ், காமராஜ் நகரில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வச்சுருக்கிறோம்.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பாரம்பரிய ரகங்கள் தான் இது வரைக்குமே பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, சீரக சம்பா, தூய மல்லி, இந்த மாதிரி வந்து கிச்சிலி சம்பா இப்படி தான் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து சிவன் சம்பா நம்ம பண்ணுறதுக்கு போட்டுக்கிறோம். இதனுடைய குணநலங்கள் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நம்ம அதை பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம மற்ற நெல் மாதிரி வந்து நமக்கு இது எந்த ஒரு உரமோ மருந்தோ தேவைப்படாது, நம்ம இயற்கை முறையில் பண்ணுறதுனால, பாரம்பரியன்றதுனால. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளை நிற அரிசி இது வந்து எப்பவுமே ரெகுலராக நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். இது என்னுடைய குணநலங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா வந்து தீராத தலைவலி இருந்தால் நம்ம அது குணப்படுத்திக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலிகள்லாம் நிறைய வருது. அந்த மூட்டு வலிகளெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு சரி செய்யும். அதனால் வந்து நம்ம இந்த ரகத்தை நம்ம தேர்வு பண்ணி பண்ணுறோம்.
எத்தன வருஷமா இந்த இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ரகங்கள மட்டும் மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி சொன்னீங்க இல்லையா?
எட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் மேடம்.
எட்டு வருஷம். அதுக்கு முன்னாடிலாம் என்ன போட்டுட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஐஆர் இருபது, ஏடிடி முப்பத்தொம்போது,
ம். ஏன் திடீர்னு அதுலருந்து இந்த ரகங்களுக்கு எதனால மாறுனீங்க? லாபத்தினால மாறுனீங்களா? இல்ல வந்து எ
இல்லை, அதாவது வந்து லாபம்ன்றதை வந்து நம்ம விவசாயத்தில் முதல்ல எடுத்துக்கலைங்க.
ம்.
ஏதோ விவசாயம் பண்ணுறோன்னு தான் நம்ம பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப் உணவு வகையில் வந்து நல்ல உணவாக நம்ம வந்து சாப்பிட்ணும், நான் பாரம்பரியம் இருக்கணும் அப்படின்றதுனால இந்த ரகங்களை நாங்கள் தேர்வு பண்ணி பண்ணிட்டு வரோம்.
சரி. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இப்போ உடல் நலம் வந்து நல்லா இருக்குன்றத நீங்க வந்து உறுதியா சொல்றீங்க.
உறுதியாக இருக்குது.
இருந்தாலும் விவசாயத்துல உங்களுக்கு அதன் மூலமா என்ன மாதிரி லாபம் கிடைச்சது? எப்படி உங்களுக்கு வருமானம் ஈட்டுறீங்க? அந்த நெல்ல வந்து வியாபாரம் எப்படி பண்றீங்க?
இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ம மற்ற ரகங்களை வந்து நம்ம நான் சொல்லிடுறேன். ஏன்னா எடுத்துக்காட்டாக சொல்லும் போது இப்போ மற்ற ரகங்கள் நான் பண்ணும்போது ஒரு கிலோ வந்து பதினஞ்சு ரூபா, பத்து ரூபாயிலேருந்து அந்த நேரத்தில் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா முப்பது ரூபாய்க்கு இன்றைக்கி மற்ற ரகங்கள் போயிட்டுருக்குது. இப்போ நம்ம பாரம்பரிய ரகங்கள் வந்து நம்ம பண்ணக்கூடிய அரிசி வகைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் நாங்கள் விற்றுருக்குறோம். கருப்பு கவுனியெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, காட்டு யானம் நூறுரூவா, இப்போ தங்க சம்பா, சீரக சம்பா அரிசியாக தான் நாங்கள் விற்கிறோமோ தவிர நெல்லை விற்கிறதில்ல.
வித்திருக்கீங்க. அரிசியா விக்கிறதில்ல. அரிசி அரிசி. ஆ. விக்கல.
தங்க சம்பா, சீரக சம்பா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிலோ நாங்கள் அரிசியாக கொடுக்குறதில்ல.
ஓகே.
அதுக்கு நமக்கு டிமாண்ட் இருக்குது, எல்லாமே நாங்கள் கொடுத்துட்றோம்.
உங்கள பார்த்து இந்த ஊர்ல எத்தன பேரு அந்த மாரி பாரம்பரிய ரகங்கள் வந்து
பாரம்பரிய ரகங்கள் வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்ப சிவன் சம்பா எத்தன பேரு விதைக்க போறாங்க?
சிவன் சம்பா இப்போ நம்ம நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா நம்ம கூட ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் வரும்.
உங்களுக்கு முதல் முதல்ல சிவன் சம்பா அப்படின்னு உங்களுக்கு யாரு எடுத்து சொன்னது?
இது வந்து நம்ம பாரம்பரிய ரகத்துக்கு உள்ளே போயிட்டும் போது ஒரு இரநூறு வகையான நெல்கள் வந்து தெரிய வந்து இருக்குது.
ஆ. இருக்கு. சொல்லியிருக்காங்க.
இதில் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பால் குட வாழைன்னு சொல்லி ஒரு நெல் இருக்குது, அது கொடுக்கலாம், அந்த சாப்பாட்டுக்கு பதிலாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ரகங்களெல்லாம் வந்து நம்ம தெ
ஓகே. வேளாண் துறையிலேருந்து உங்கள யார் அணுகுனா? இந்த ரகங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி யார் உங்களுக்கு எடுத்து சொன்னது?
நம்ம வேளாண் துறையில் வந்து நான் வேளாண் தமிழக அரசு வந்து சில நெல்கள் வந்து பாரம்பரிய ரகங்கள் கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
அது இல்லாமல் நாங்கள் வந்து நிறைய வந்து வெ வெளியிலேயே தேர்வு பண்ணி நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம்.
நீங்களே விதை வங்கி வச்சிருக்கீங்க. ஓ, எத்தனை ரகங்கள் வச்சிருக்கீங்க இது வரைக்கும் விதைகள்?
நாங்கள் ஒரு பதினஞ்சு ரகங்கள் நாங்கள்
பதினஞ்சு ரகங்கள். இதுக்கு மேல எத்தனை ரகங்கள் நீங்க வந்து சேகரிக்கலாம்னு ஐடியால இருக்கீங்க?
சேகரிக்கிறத கூட வந்து நம்ம இதை பாரம்பரிய ரகங்களை வாங்கி நம்ம விவசாயம் செஞ்சு அதனுடைய பலன்களை அனுபவித்து மக்களுக்கு வந்து மேலும் மேலும் இதை செய்யக்கூடிய
ஏன்னா வேளாண் துறையில அதுக்குன்னு திட்டங்கள்லாம் இருக்கு. நிறைய விதை வங்கி நீங்க வந்து பாரம்பரிய ரகங்களை சேமிச்சு வச்சீங்கன்னா அதுக்குரிய பயன் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் சொல்றேன், நீங்க இப்ப பதினஞ்சு வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க, அப்படியே ஒரு நூறு வரைக்கும் கொண்டு வாங்க.
பண்ணலாம்.
ஏன்னா நீங்க சொன்ன இன்னைக்கு ஒரு புது ரகம் உங்கள் மூலமா எங்களுக்கு ஒரு ரகங்களுக்கு தெரிய வருது.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி நீங்க இன்னும் நிறைய பண்ணீங்கன்னா அஹ் இந்த ந- தமிழ்நாடே
பண்ணலாம்.
ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வந்து நாங்கள் விளைஞ்சி உங்களுக்கு கொடுத்தோங்கன்னு வச்சுக்கோ, நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுவீங்க, நாங்கள் நாலு பேருக்கு போய் சொல்ல முடியாது.
வந்து கண்டிப்பா தெரியும். ஆ, நாலு பேருக்கு சொல்லுவாங்க. உங்களை பார்த்து இன்னும் ஒரு நூறு பேர் கத்துக்குவாங்க.
நாங்கள் வீட்லேயே தான் இருப்போங்க.
அதான் மேடம்.
ஆ, அதுக்குதான்
நீங்கள் வெளியில் எத்தனை இடத்துல போகிறீங்க,
அதே மாதிரி வந்து கா நெல், இது கம்பு, அப்புறம் மஞ்சள், அனைத்தும் என்னென்ன பண்ணுறோமோ காய்கறிகள் வந்து தக்காளி, கத்திரி, வெண்டை, இது அத்தனையுமே வந்து நாங்கள் இயற்கை முறை
எல்லாமே நீங்க இயற்கையில தான் பண்றீங்க. சரி, இப்ப தக்காளி போட்டிருக்கீங்களே, தக்காளிக்கெல்லாம் மருந்து அடிக்காமலே நீங்க விவசாயம் பண்றீங்களா?
எதுவும் எல்லாமே மருந்தடிக்காமல் பண்ணுறோம் மேடம்.
சரி, அதுக்குன்னு தனி ரேட் ஏதாவது உங்களுக்கு கிடைக்குதா?
அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழர் மரபு சந்தை ஒன்று இருக்குங்க மேடம்.
சரி,
ஒரு ஞாயிற்றுக்கிழமையும்
அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் மேடம் கிடைக்குது.
ஓகே.
அதில் நாங்கள் சேல் பண்ணிக்கிறோம் மேடம்.
அப்ப நீங்க காய் பறிக்கிறது என்னைக்கு பறிப்பீங்க?
சனிக்கிழமை சாயந்தரம் பறிக்கும் மேடம்.
ஓகே, ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு பறிப்பு தான் பறிக்கிறீங்க.
ஒரு முறை தான் வந்து சந்தை, மற்ற நாள் வந்து வில்லேஜ்.
அதனால ஒரு நாள் தான் பறிக்கிறீங்க.
ஆமாம் மேடம், பறிக்கலாம் மேடம்.
இல்லாட்டி நம்ம ரெண்டு தடவை பறிக்கலாம் வாரத்துக்கு, நீங்க ஒரு தடவை தான் பறிக்கிறீங்க.
ஒரு தடவை தான் மேடம் பண்ணுறோம் மேடம்.
ஸோ அதை எப்படி நீங்களே வந்து சைஸ் வாரியா பிரிச்சுக்கிறீங்களா?
இல்லை மேடம், நாங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக நாங்கள் பறித்து எடுத்துன்னு போயிடுவோம் மேடம்.
பறிச்சுறீங்க. ப
அங்கே போயிட்டு வந்து இப்போ
அவங்க தேவைப்படுறத
பெரிய
நம்ம தே
எடுத்துக்குவாங்க.
பழம் சின்ன பழம்ன்ட்டு பிரிச்சுக்கிறீங்க.
அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச பழமே எடுத்துக்குவாங்க.
இப்போ எல்லாமே வாங்க வருவாங்க இல்லைங்களா?
ஓகே, சரி சரி
அவங்க அவங்களுக்கு.
நம்ம அதிகபட்சமாக வந்து ஸ்டாஃபுங்க தான் நிறைய நம்ம தமிழர் மரபு சந்தைக்கு.
சரி சரி சரி,
அப்போ வந்து ஒரு சைஸ் வாரியாக எனக்கு சின்னதாக வேணும்னா அதை எடுத்துக்குவாங்க, பெருசு தான் எங்களுக்கு வேணும்னா அதை எடுத்துக்குவாங்க மேடம்.
கொடுங்க அப்படிங்கிறத நீங்களே பிரிச்சுக்கலாம்.
அது தேவை விலையை வந்து நிர்ணயம் வந்து நாங்கள் தான் மேடம் பண்ணுறோம்.
அதுக்கான விலையை யார் நிர்ணயம் பண்றா? நீங்க தான்.
நான்
உங்க பொருள் இது, என் பொருள், என்னோட விலை அப்படின்னு நிர்ணயம்.
ஆமாம் மேடம், அதை நிர்ணயம் பண்ணுறோம் மேடம்.
சூப்பர்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து தக்காளி இங்கே பத்து ரூபா விற்கிதுன்னா நாங்கள் இருபது ரூபாய்க்கு கொடுப்போம் மேடம், வாங்குறாங்க.
விற்கிறீங்க, அதை வாங்குறாங்க.
அதே மாதிரி கத்திரி வந்து இங்கே இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா விற்றா நாங்கள் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் சேல் பண்ணுவோம் மேடம். இந்த மாதிரி
நீங்க இதை இயற்கை விவசாயம் பண்றீங்கன்னு ஏதாவது சான்று ஏதாவது ப பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க?
சர்டிஃபிகேட் இருக்குது மேடம். இப்போ மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
போன வருஷம் நம்மாழ்வார் அவார்டுக்கு அவர் அப்ளை பண்ணியிருந்தார் மேடம்.
ஓ, த்ரீ இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. அப்படியா?
ஆமாம்.
லாஸ்ட் இயர் எண்பது மார்க் எடுத்தார்.
ம்.
ஆ,
தொண்ணூறு மார்க் இருந்தாங்களா கிடச்சிருக்கோம்.
சார் வணக்கம்.
ஆமாம்,
வெரி குட்.
விளைச்சல் போட்டியிலையும் வந்து கலந்துக்கிறோம் மேடம்.
எண்பது மார்க்.
ஆ, ரைட்டு. என்ன பயிருக்கு கலந்துக்கிட்டீங்க?
மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இந்த மாதிரி வந்து விளைச்சல் போட்டியிலையும் கலந்துக்கிறோம்.
Okay, right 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 right, super.
நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அந்த சொன்னீங்களே இன்றைக்கி மீன் அமிலம், பஞ்சகாவியம்.
மீன் அமிலம் பண்ணுறோம் மேடம், பஞ்சகவ்யம் பண்ணுறோம், இஞ்சி பூண்டு கரைசல், அஞ்சிலை கரைசல், இந்த மாதிரி வந்து தேவைக்கு
சரி. ஆ ஆ ஆ. அஞ்சிலை கரைசலுக்கான செடியெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
எல்லாம் நம்ம வயலில் இருக்கிறது தான் மேடம். எங்கேயும் தேடுறதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து எதுவும் இல்லை மேடம், அது அதே தான் வேணுன்றது கிடையாது.
காணோமே, நொச்சி ஆடுதொடெல்லாம் காணோமே. ஆ
ஒடிச்சா வந்து பால் வரணும், மென்னா கசப்பு வரணும்.
ஆ, ஓகே.
இது ரெண்டு இருந்தால் போதுமானது.
ஆ, எங்க இருக்குது வேம்பு?
பாருங்க மேடம், இருக்கு பாருங்க.
முன்னாடி முன்னாடி இருக்கு மேடம்.
இப்படி தேடுற மாதிரியா
மலை
தே
வைக்கிறது?
இல்லை மேடம்.
தேடுறது.